ரிஷப லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, தன சேர்க்கையை தரக்கூடிய கிரகங்கள் யார்? ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் அதிபதி தனாதிபதியான புதன் பகவானும் லாபாதிபதியான குரு பகவானும் தான். ரிஷபத்திற்கு அவயோகினாலும் இந்த காம்பினேஷன்ல புதனும் குருவும் தான் ரிஷப லக்னத்திற்கு தனத்தை தரக்கூடிய கிரகங்கள். இந்த ரெண்டு கிரகங்கள்ல ஏதேனும் ஒரு கிரகம் ஸ்தான பலத்தை பெற்றது தங்களுக்குள் இணைவு பார்வை பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் அது பெரும் தனத்தை தரக்கூடிய யோகம். இந்த ரெண்டு 11ஆம் இடம் காம்பினேஷன்ல இருக்கிறது. இந்த புதனோ குருவோ ஜாதகத்துல ஸ்தான பலத்தை பெற்று தசை நடக்க போது இல்ல புத்தி நடக்க போதுன்னா ரிஷப லக்னக்காரருக்கு பணம் கிடைக்கும். அவயோகி குருவானாலும் சரி, பரிவர்த்தனை இணைவு பார்வை தொடர்புகள் இந்த புதன் குரு இருந்துட்டாருன்னா தசா புத்தி வரும்போது கண்டிப்பா குரு தசையோ குரு புத்தியோ பெருமானத்தை தரும், ஜாதகருக்கு தன சேர்க்கை தரும். அப்ப ரிஷபத்தில் பிறந்தவருக்கு தசை அல்லது புத்தி, தசை அல்லது புத்தி காலகட்டம், தசையோ புத்தியோ நடப்புல வரும்பொழுது இந்த புதன் குரு பரிவர்த்தனையில் இருந்து இணைவிலோ தொடர்பில இருந்து இந்த ஜாதகர் தசையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ரிஷப லக்னக்காரருக்கு இந்த புதன் குரு ரெண்டு கிரகங்கள் பண சேர்க்கை தரக்கூடிய கிரகங்கள். இதில் ஒரு கிரகம் வலுத்து தங்களுக்குள் தொடர்பு கொண்டிருக்குன்னா ஜாதகர் தன சேர்க்கையை பெற்று விடுவார் அந்த தசைகள் வரும்போது. மிதுன.